சித்திரை கனி காணுதல் வழிபாடு, அதில் என்னென்ன வைக்க வேண்டும்? தினமும் காலையில் கண் விழித்தவுடன் நாம் காணும் முதல் காட்சிதான் அன்றைய நாள் முழுவதும் நாம் புத்துணர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பதற்கு ஆதாரம். அதே போலத்தான் ஒரு வருடத்தின் முதல் நாளில் முதலில் நாம் பார்க்கும் பொருட்களை வைத்துதான் அந்த வருடத்தில் நாம் சீரும் சிறப்புமாக நம் வாழ்வு இருக்கும் என்ற ஐதீகம் உண்டு. இதையே தான் நம் முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டு கனி காணுதல் என்று ஒரு முறையாகவே பின்பற்றி வந்தார்கள். தமிழ் புத்தாண்டின் முதல் நாளில் கடைபிடிக்கப்படும் கனி காணுதல் நிகழ்வை சித்திரை கனி என்றும் அழைப்பார்கள். இது புத்தாண்டின் அதிகாலையில் எழுந்ததும் கனிகள், பணம், நகைகள் போன்றவற்றை கண்ணாடியில் பார்க்கும் ஒரு சாஸ்திரமாகும். இப்படி புத்தாண்டு அன்று எழுந்ததும் முதன் முதலாக இவற்றை காணும் போது அந்த புத்தாண்டு மிகவும் இனிமையாகவும் செழிப்பான ஆண்டாகவும் இருக்கும் என்பது நம்பிக்கை. புத்தாண்டின் முதல் நாள் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். பூஜை அறையில் உள்ள கடவுள்களின் போட்டோக்களை துடைத்துவிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பின்பு அன்று இரவு தூங்குவதற்கு முன் ஒரு கண்ணாடியை எடுத்து அதை துடைத்துவிட்டு அதன் ஓரங்களில் மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ள வேண்டும். பெரிய தாம்பூலத்தட்டில் வெற்றிலை, பாக்கு, பூக்கள், முக்கனிகளான மா, பலா, வாழை இவை மூன்றும் கிடைக்கவில்லை என்றால் வாழைப்பழம் மட்டும் வைத்தால் கூட போதும். அதேபோல் மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், இத்துடன் சில்லறை காசுகள், ரூபாய் நோட்டு, பத்து ரூபாய் இருந்தாலும் கூட பரவாயில்லை, வைத்து கொள்ளுங்கள். தானியங்கள், இனிப்பு, முகம் பார்க்கும் நல்லதா ஒரு கண்ணாடி. இந்த கண்ணாடியை தட்டில் வைக்கும்போது தட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் கண்ணாடியில் பிரதிபலிக்க வேண்டும். இத்துடன் உங்களிடம் இருக்கும் ஏதேனும் அணிகலன்கள், வெள்ளி, தங்கம் எது இருந்தாலும் வைத்து கொள்ளுங்கள். இவற்றை எல்லாம் வைத்து பிறகு அந்த தட்டை நீங்கள் உறங்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். மறுநாள் சித்திரை ஒன்றாம் தேதி காலையில் கண் விழித்ததும் முதல் வேலையாக கண்ணாடியில் இந்த தாம்பூல தட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் பார்த்த பின்பு உங்கள் முகத்தை பார்த்து கொள்ளுங்கள். இதில் மங்கள பொருட்கள் முதல் பணம், பழங்கள் என அனைத்து நல்ல விஷயங்களை ஒன்றாக வைத்து நாம் பார்க்கும்போது இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பது ஐதீகம். இந்த தட்டை பூஜை அறையில் வைத்தும் பார்க்கலாம். அடுத்ததாக வழிபாடு. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சித்திரை வழிபாடு செய்பவர்கள் ஏதேனும் ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக செய்து வைக்கலாம். இல்லை என்றால் இந்த தாம்பூலத்தட்டை பூஜை அறையில் வைத்து இந்த பழங்களை நெய்வேத்தியமாக வைத்து வணங்கலாம். வீட்டில் அன்னபூர்ணி சிலை இருந்தால் அரிசியின் மேல் அந்த சிலையை வையுங்கள். அதேபோல் மதிய உணவு வகைகளை தயார் செய்து அத்துடன் வேப்பம்பூ ரசம், மாங்காய் பச்சடி இரண்டையும் கட்டாயம் செய்து வடை பாயாசத்துடன் பூஜை அறையில் படையல் வைத்து வணங்குவது மிகவும் சிறப்பு.
அன்றைய தினத்தன்று மாலை வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். பகல் வேளையில் உங்களுக்கு செல்ல நேரம் இருந்தாலும் சென்று வாருங்கள். ஆலயத்திற்கு செல்லும் போது அங்கு உங்களால் முடிந்த அளவிற்கு யாருக்கேனும் ஒருவருக்கு அன்னதானம் அல்லது ஏதேனும் ஒரு ஜீவராசிக்கு உங்கள் கையில் உண்பதற்கு ஏதேனும் வாங்கி கொடுங்கள். இது அந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தானமாகும். சித்திரை வழிபாட்டிற்கான எளிமையான வழிமுறை இது. இந்த வருடம் முதல் உங்கள் வாழ்வில் உள்ள துன்பம் துயரம் எல்லாம் நீங்கி சந்தோஷம் பெருகி செல்வ செழிப்போடு வாழ எல்லாம் வந்த இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.